Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இந்த வீடியோவில் ஐந்து விதமான சப்பாத்தி ரெசிபி பார்க்கலாங்க. இந்த chappathi varieties பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. குட்டீஸ்லாம் காய்கறிகள் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களா? இந்த மாதிரி சப்பாத்தியில் நம்ம ஸ்டஃப் பண்ணி கொடுத்தோன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. குட்டீஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஆயில் இல்லைனா நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு சப்பாத்தி பண்ணலாங்க. இது பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு நாலு பல் குட்டியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துருவல் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா அதிக ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இது நம்ம சாப்பிட்டோன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதில் அதே மாதிரி அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குங்க. அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடைசியாக இதில் கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதில் வச்சுட்டு நம்ம மாவை திருப்பியும் பால் மாதிரி பண்ணிக்கலாங்க. திருப்பியும் சப்பாத்தி கல்லில் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி எப்பவும் போல் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக நம்ம தேய்ச்சி இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
அடுத்து சப்பாத்தி கல்லை அடுப்பில் வச்சு சூடேனதுக்கப்புறமா நம்ம திரட்டி வச்சுருந்த சப்பாத்தியை அதில் ஆட் பண்ணி சுட்டு எடுத்துக்கலாங்க. மேலே இந்த மாதிரி லைட்டாக ஆயில் விட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இது எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், aloo chappathi ரெடி ஆகிடுச்சுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அடுத்த வெரைட்டி முட்டைக்கோஸ் வச்சு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் திருவின இஞ்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்குனதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு முட்டைக்கோஸை நல்லா திருவி எடுத்துக்கலாங்க. அடுத்து அதையும் ஆட் பண்ணிடலாங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டைக்கோஸில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது நம்மளுக்கு நல்ல டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம இம்யூனிட்டியும் பூஸ்டப் பண்ணுங்க. பொரியல் பண்ணி கொடுத்தா கூட குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சப்பாத்தியில் ஸ்டஃபிங் பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, அடுப்புலேருந்து இறக்கிடலாம். முட்டைக்கோஸ் ஸ்டஃபிங் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சப்பாத்தி கல்லில் சின்ன ரவுண்ட் சைஸாக நம்ம தேய்ச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்திக்கு மாவு திரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டஃபிங் ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து சப்பாத்தி கல்லை அடுப்பில் வச்சு சூடு என்னதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தி மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சைட் டிஷ்ஷே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் என் சின்ன பொண்ணு தஞ்சி குட்டிக்கு இந்த நான் செஞ்ச அஞ்சு வெரைட்டி ஆஃப் சப்பாத்தியில் இந்த முட்டைக்கோஸ் சப்பாத்தி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டஃப் ஆகி நெக்ஸ்ட் வெரைட்டி முள்ளங்கி ஸ்டஃபிங் பண்ணிக்கலாங்க. பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக திருவின இஞ்சி, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம திருவி வச்சுருக்க முள்ளங்கியை அதோட சாறை இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சப்பாத்தி பிசையும் போது அந்த தண்ணியை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டஃபிங்க்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. Half teaspoon garam masala add பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் இதை நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்மளுக்கு குக் ஆகிடும். மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி வைக்கும்போது குக் ஆகிடுங்க. முள்ளங்கியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குங்க. இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரி இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கேன்சரை தடுக்கக்கூடியது. கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லிகள் தூவி இதை இறக்கிடலாங்க. நம்மளுக்கு முள்ளங்கி ஸ்டஃப் ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி கல்லில் அதே மாதிரியே கொஞ்சமாக சப்பாத்தி மாவை திரட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி ஸ்டஃப்பை இதில் ஃபில் பண்ணிக்கலாங்க. இந்த சப்பாத்தி சாப்பிடும்போது நம்மளுக்கு முள்ளங்கி ஆட் பண்ணியிருக்கிறதே தெரியாதுங்க. அதே மாதிரி இந்த சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷே அவசியம் இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டு வழக்கம் போல் நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சப்பாத்தி தேய்ச்சி எடுத்தாச்சு. சப்பாத்திகள் சூடானதுக்கப்புறமா இதை நம்ம ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் முள்ளங்கி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக முள்ளங்கி ஸ்டஃப் ஆகி நம்மளுக்கு சாஃப்டான முள்ளங்கி ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த paneer chappathi பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கொத்தமல்லி இலைகள் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். திருவின பன்னீரை ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு பன்னீர் ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இந்த பன்னீரோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. முக்கியமானது பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு இது ஒரு ஐடியல் ஃபுட்டாக இருக்குங்க. இதை எடுத்துக்கும் போது நம்மளோட இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுங்க. நம்மளை டிசீஸில் இருந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். சப்பாத்தி கல்ல இதே மாதிரி நம்ம சப்பாத்தியை தேய்ச்சிட்டு ஸ்டஃபிங் வச்சுட்டு சப்பாத்தி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பன்னீர் எடுத்துக்கிறதுனால வெயிட் போடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம இதை டயட்டில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறவங்க அவங்களோட ஃபுட் சார்ட்டில் இதுவும் இருக்கும். பன்னீர் சப்பாத்திக்கு நம்ம மாவு தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம இதை ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான பன்னீர் stuffed chappathi ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டாணி சப்பாத்திங்க. இது பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஆறு ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியை நம்ம வேக வச்சது ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பட்டாணி ஸ்டஃப்பை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பட்டாணியோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா இதில் அதிக ஃபைபர் கண்டென்ட் இருக்கனால நம்மளுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இது பிளட் சுகர் லெவலை நல்லா கண்ட்ரோலாக வச்சுருக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
சப்பாத்தி கல்லை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சுருந்த மாவை ஆட் பண்ணிடலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், டேஸ்டான பட்டாணி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா ஸ்டஃப் ஆகி பட்டாணி சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி வெரைட்டியான சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.